கன்னிராசிக்காரங்க சில நேரம் நல்லவங்க நம்பி தான் நிறைய விஷயங்கள் செய்கிறீங்க. ஆனால் அது தப்பான முடிவு அமைஞ்சிருதுன்னு சொல்லலாங்க. தேவையில்லாத பிரச்சனை, ஏமாற்றம், இழப்புங்கிறது நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த நேரம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைக்கு, கஷ்டத்துக்கு, ஏமாற்றத்துக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாங்க. தேவையில்லாத எதிர் பிரச்சனை ஏற்படுத்திக்கிறது யாருன்னு கேட்டாலும் நீங்கள் தாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்திலுமே மற்றவங்களுக்கு எல்லாமே தெளிவான முடிவு சொல்ல தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கான ஒரு முடிவு இந்த நேரம் உங்களால் தெளிவாக எடுக்க முடியல. தெளிவான முடிவு எடுக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலைங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருதுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில் நிறைய அசிங்க அவமானத்தை நீங்கள் பட்டுட்டே இருக்கிறீங்க. தாங்க முடியாத அளவுக்கு இருந்துகிட்டே வருதுன்னு சொல்லலாம். இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே உழைப்பை நீங்கள் மற்றவங்களுக்கு அதிகமாக கொடுத்துருப்பீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் செயல்பட்டுருப்பீங்க. நீங்கள் சோம்பேறியாக இருந்ததை யாராலுமே பார்த்துருக்க முடியாது. வேலை வேலைன்னு வேலையில் கவனமாக இருக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான். ஒரு நாள் முழுசும் கூட சாப்பிடாம தூங்காமல் வேலை செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா அது இந்த கன்னி ராசிக்காரங்களால முடியுங்க. வேலையில் அவ்வளவு கவனமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, நேர்த்தியாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, வெட்டியாக சும்மா இருக்க மாட்டாங்கங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் எந்த வேலையாக இருந்தாலும் அதில் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை கொண்டு இருக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தானா. என்னதான் வேலை வேலைன்னு ஓடினாலும், குடும்பத்துக்காக நீங்கள் ஓடினாலும், சொந்த பந்தம் எல்லாருமே வேணும்னு நீங்கள் ஓடினாலுமே, சகோதர வகையிலையும் சரி, சொந்த பந்த வகையிலையும் சரி, வீட்லேயும் சரிங்க, இந்த நேரம் நிறைய பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவுமே சொந்த பந்த வகையில் நெருங்கின நண்பர்கள் வகையிலையும் சரி, சொந்த பந்த வகையிலையும் சரி, தேவையில்லாத அசிங்கம், அவமானம், ஒரு தர்ம சங்கடத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் நீங்கள் இருந்துகிட்டே இருக்கிறீங்க. அதுவுமே இந்த நேரம் மன உளைச்சலுங்கிறது அதிகமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில தான் இந்த நேரம் கன்னிராசி அன்புகள் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. சொந்தத்தாலையும் சரி, உறவு வகையிலும் சரி, தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலும் சரி, அதிகப்படியான மனக்காயம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுக்கு போதாக்குறைக்கு கண் திருஷ்டி பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்தை செஞ்சாலுமே கொஞ்சம் நிறைய இழப்பை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கிறீங்க. ஒரு தொழிலே சரின்னு ஆசைப்படுறீங்க, ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நம்பி நெருக்கமானவங்ககிட்ட சொன்னால் கூட இந்த நேரம் அது நிறைய பாதிப்பு தர மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத பிரச்சனை தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் பொறுத்த வரைக்குமே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் கிடைக்க போகுது, அதே மாதிரி ஒரு சில பரிகாரம், கண் திருஷ்டி பரிகாரமும் கூட உங்கள் வாழ்க்கையில் இந்த தீப வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எப்படி நீங்கள் செய்யணுங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
அதே மாதிரி பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்குன்னா, எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, மாத தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் புதன் லாபஸ்தானத்துக்கு வராரு. அதே நேரம் அஷ்டமாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிலே இருக்கிறாரு. பணம் ஒரு பக்கம் உங்களால் கொண்டு வர முடியுங்க, ஆனால் அடுத்த நிமிஷமே விரைய செலவும் கொஞ்சம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த நேரம் நீங்கள் யாரை நம்பி எதுவும் செய்ய முடியாது. மனசு கொஞ்சம் குழம்பி கிடக்குது. திட்டமிட்டு எந்த விஷயத்தையும் நீங்கள் செய்யறதா நல்லது. அவசரப்பட்டு செஞ்சிடாதீங்க. குழப்பமாக இருக்கிறப்ப எந்த முடிவும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. சொன்ன சொல்லையும் காப்பாற்ற முடியாதுங்க இந்த நேரம். பெரும்பாலும் ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா அதை நிறைவேற்றணுங்கிறது உங்களுக்கு எண்ணம் அதிகமாக இருக்கும். அதை நிறைவேற்றுற வரைக்கும் படாத பாடுபாடு உங்கள் மனசு. அதனால் இந்த நேரம் ஏற்கனவே குழம்பு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாக்கு கொடுத்துட்டு பரிதவிக்காதீங்க. அதனால் வாக்கு கொடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. வருமானம் உண்டுங்க, ஆனால் செலவும் கொஞ்சம் இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய அமைப்பு உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது கிட்டத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வரார். அவர் லாபஸ்தானத்துக்கு வரப்ப சுக்கிர பகவானால் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தாங்க. பொதுவாக தனாதிபதி வலுவாக இருந்தாவே எந்த காரியமும் உங்களால் செய்ய முடியும். அப்படி பார்க்குறப்ப இந்த நேரம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே வெற்றி கிடைக்கும். தொல்லைங்கிறது எந்த இடத்துல இல்லை. கண்திஷ்டி பாதிப்பு, அதே மாதிரி இந்த நேரம் அது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் கூடிய வாய்ப்பு நீங்கள் வீட்டில் பொறுத்த வரைக்குமே கண்திஷ்டி விஷயத்தை நீக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்ய பாருங்க. அதாவது வீட்டில் நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அதனால் வீட்டுக்கு வரக்கூடியவங்க கண்ணில் படுற மாதிரி இந்த செம்பு பாத்திரத்துலையோ பித்தளை பாத்திரத்துலையோ தண்ணீரை நிரப்பி அதில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் கலந்து இந்த வேப்பிலையை போட்டு செந்நிற பூக்களை நீங்கள் மிதக்க விட பாருங்கள். இப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக கண் திருஷ்டி பாதிப்பு நீங்கும். வீட்டுக்கு வரக்கூடியவங்களுக்கு சீரகம் கருப்பட்டி கலந்து நீங்கள் பானகம் தயாரித்து மற்றவங்களுக்கு கொடுக்க பாருங்கள். இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மிளகு பரிகாரம் செய்கிறது நல்லது தான். இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில், இல்லைன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில், இந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் மாலை நேரத்தில் வீட்டில் வயதானவங்க இருந்தால், அதாவது உங்கள் வயசுக்கு மூத்தவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த திருஷ்டி பரிகாரத்தை நீக்க சொல்ல பாருங்கள். எரியக்கூடிய கட்டி கற்பூரத்தில் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த கடுகு, இந்த மிளகு இதை எடுத்து நீங்கள் மூன்று முறை வலப்பக்கமாகவும் இடப்பக்கமாகவும் சுற்றி நீங்கள் இந்த எரியக்கூடிய அடுப்புலையோ இந்த கட்டி கற்பூரத்தில் நீங்கள் போடுறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. இதை செய்கிறப்ப கண் திருஷ்டி பாதிப்புங்கிறது நீங்கள் கூடிய வாய்ப்புண்டுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையிலையுமே நல்ல மாற்றம் தான். இந்த நேரம் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புங்க. வேலை இழந்து இருக்கக்கூடியவங்க, பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு கூட நிறைய மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தரப்போறாரு. புதன் பகவானுடைய அமைப்பு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக புதன் வராரு. அவர் விரயஸ்தானத்துக்கு வர்றப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் சுப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, சுப சடங்குகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, சொந்த பந்த வகையில் இந்த நேரம் கொஞ்சம் செலவு அதிகம் தாங்க. அதாவது சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரம் கொஞ்சம் பயணம் அதிகமாக இருக்கும். காலையில் ஒரு ஊரில் இருக்கிறீங்கன்னா மதிய நேரத்தில் ஒரு ஊரில் இருப்பீங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் ஆரோக்கியத்திலும் தொல்லை கொடுக்கும். ஏன்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் பார்க்குறப்போ அலைச்சல் அதிகமாக இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட முடியாது, அதுவுமே ஆரோக்கியமான உணவை சாப்பிட முடியாது. அதனால் கொஞ்சம் உடம்புல தொந்தரவு கொடுக்கும். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கொடுத்துக்கோங்க.
அதே மாதிரி நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும் அப்படிலாம் நினைக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அது தாமதமாகிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. நிறைய மாற்றம் தரக்கூடிய அமைப்பு தான். என்ன ஒன்று எடுத்தெடுப்புலேயே நீங்கள் விரும்பின விதத்தில் கொஞ்சம் அமையாது. முயற்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. செவ்வாய் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்று எட்டுக்கு இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வராரு. அவர் தனஸ்தானத்துக்கு வர்றப்ப தான் வீட்டை தானே பார்க்குறப்ப இந்த நேரம் ஆச்சரியப்படுற விதத்தில் சொந்த பந்த வகையில் சிறப்பு தாங்க. சொந்தக்காரங்கனாலே கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு மனசில் ஒரு நிறைய மனப்பாதிப்பு தந்திருக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சொந்த வகையில் கொஞ்சம் ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. எதையுமே திட்டமிட்டு கொஞ்சம் செய்ய முடியாதான், ஆனால் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பதுக்கு இடத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வர்றப்ப அவர் விரயஸ்தானத்துக்கு வர்றப்ப கொஞ்சம் இந்த நேரம் செலவு அதிகமாக தான் இருக்கும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. அதே மாதிரி பொதுவாக அந்த நேரம் நீங்கள் புதுசாக முயற்சி செய்றீங்கன்னா அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்துலையுமே நல்ல மாற்றம் தான். பழைய வியாபாரம் செய்யக்கூடியவங்க, பழைய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் தரக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு எல்லாமே நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில் நீங்கள் இருக்கக்கூடிய துறைகளில் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா, அக்கறை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்திருக்குது. பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் வேலை செய்யக்கூடிய இடங்களை நீங்கள் கவனம் கொடுக்க பாருங்க. கோபத்தை குறைக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். வீட்லேயும் அப்படிதான். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பெரியவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் பொறுத்து போகிறது தான் நல்லது. ஏன்னா இந்த நேரம் குடும்பத்தோட, குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையும். உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன தொந்தரவு இருக்குங்க. அந்த வகையிலும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. கூட பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே உங்கள் மனசு புரிஞ்சு நடந்துக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருப்பாங்க. அதனால கூட பிறந்தவங்க வகையிலும் கொஞ்சம் கோபத்தை நீங்கள் குறைக்கிறது நல்லது, அனுசரித்து போகிறது நல்லதுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. எந்த இடத்துக்கு போனாலும் கொஞ்சம் வீண் அலைச்சலை குறைக்க பாருங்க. அதுவே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குடும்பத்தில் கொஞ்சம் மன வருத்தம் மாறி மாறி தான் இருக்கும். ஆனாலுமே ஒரு சுமூகமான நிலையை கொண்டு வர முடியும்னு சொல்லலாங்க. துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. மற்றபடி பகை பாராட்டினவங்க நட்புக்கரன் நீட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாள் பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இனி வீட்டில் சுப நிகழ்வு நடக்கக்கூடிய வாய்ப்புங்க. தொழிலையும் நல்ல மாற்றம் காத்திருக்குது. நண்பர்களோட குறைய பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே போதுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த நேரம் தேவை. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சகோதர வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சகோதர வகையில் கொஞ்சம் செலவு உண்டு, ஆனாலுமே நல்ல மாற்றம் தான். மனக்கசப்பு இந்த நேரம் சுற்றி இருக்கக்கூடியவங்க, இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த சொந்த பந்த வகையில் ஏற்பட்ட இந்த மனக்கசப்பு நீங்கும். குழந்தைகளோட நிலையிலும் நல்ல மாற்றம் தான். குழந்தைகளும் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அதுவுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இருந்த மனக்கசப்பு நீங்குது. குறிப்பாக தந்தை வழியில இருந்த மனக்கசப்பு நீங்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் தீருது. வருங்காலத்துக்குன்னு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பு தாங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்பை தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த புதன்கிழமையான ஆஞ்சநேயர் வழிபாடை செய்ய பாருங்க. வெண்ணெய் சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. அதே மாதிரி வீட்டில் ரெண்டு நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. எந்த வீட்டில் தீபம் எரியுதோ அந்த வீட்டில் எதிர்மறை எண்ணம், எதிர்மறை ஆற்றல் இருக்காது. அதனால வீட்டில் ரெண்டு நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. ராம நாமம் உச்சரிக்க பாருங்க. எந்த வீட்டில் ராம நாமம் உச்சரிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த வீட்டில் ஆஞ்சநேயர் வந்துடுவார். ஆஞ்சநேயர் வந்தாலே ஸ்ரீமன் நாராயணனும் பின்னாடியே வந்துடுவார். ஸ்ரீமன் நாராயணன் இருக்கக்கூடிய இடத்துல அந்த மகாலட்சுமி வாசம் செய்வா. அதனால தொடர்ந்து இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன், லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. மொத வேலையா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.